பாவங்களை நிவர்த்தி ஆகிற இடம், பாவங்கள் மோட்சம் கிடைக்கிற இடம் தான் காமாக்யா தேவி. காமாக்யா தேவி வரணும்னா அனுகிரகம், பிராப்தம் இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் அந்த பூமிக்கு கால் எடுத்து வைக்க முடியும், அந்த மலைக்கு வர முடியும், அந்த அம்மாவை சந்திக்க முடியும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த அம்மா அருள் ஆசையும் கிடைச்சதுன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் அது மிகப்பெரிய சொத்து, ஒரு பொக்கிஷம் அது. அதே போல இங்க பாத்தீங்கன்னா பொதுவா அந்த கோவிலை பொறுத்தளவு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா கன்னி பூஜைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதனும் கன்னி பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு இருக்கிற பாவங்களை நிவர்த்தி ஆகும்.
চলো চলো।
ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம். என் பேர் மணிமாறன், தமிழ்நாடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அசாம் மாநிலத்தில் கோவத்தியால காமாக்யா தேவிக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த காமாக்யா தேவி பார்த்தீங்கன்னா சொல்லனா ஒரு எப்படி சொல்லுது, சாப்பிட சாப்பிட திகட்டாத ஒரு அமுதம் தான் அம்மா தேவி காமாக்யா தேவி. இந்த காமாக்யா தேவி பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ஒரு மனிதனுடைய பிறவி தோஷம், பாவ தோஷம், ரெண்டாவது வந்து புண்ணிய தோஷம், இந்த மூணுமே இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும். அதே போல நம்ம தாய் கருவறையில் நம்ம பிறந்து வரும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா சராசரி வந்து பிறப்புன்ற கர்மா நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். எல்லாரும் ஒரு குழந்தை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கும். இப்ப திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அருணாச்சல ஈஸ்வரர், அருணாச்சல ஈஸ்வரர்கிட்ட மலை சுத்தும் போது, அருணாச்சல ஈஸ்வரர் வணங்கும் போது அது அக்னி மலை. அந்த அக்னி மலையில வந்து பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா அக்னி மலையில நம்ம மலை சுத்தும் போது, அண்ணாமலையை வணங்கும் போது நம்ம கருமெல்லாம் எரிஞ்சு போகும். எரிஞ்சு சாம்பலாகிறது தான் வந்து அருணாச்சல ஈஸ்வரர். இதே காசி தலம் பார்த்தீங்கன்னா காசியில மெயினா காசியில வந்து நம்முடைய கர்மத்தெல்லாம் கழுவுற இடம் தான் காசி. இதே காமாக்யா தேவி பார்த்தீங்கன்னா நம்முடைய பந்த பிறவி, பந்த பிறவி தாயின் கருவறையில யோனி சக்கரால நம்ம பிறந்து வந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் பந்த பிறவி, புண்ணிய கர்மா, பிறவி கர்மான்ற மாதிரி பிறவி கர்மா பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கிற இடம் தான் அம்மா தேவி காமாக்யா தேவி. காமாக்யா தேவின்றது பார்த்தீங்கன்னா சக்தி பீடத்துல ஒரு பீடம் தான் காமாக்யா தேவி. காமாக்யா தேவி வரணும்னா அனுகிரகம், பிராப்தம் இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் அந்த பூமிக்கு கால் எடுத்து வைக்க முடியும், அந்த மலைக்கு வர முடியும், அந்த அம்மாவை சந்திக்க முடியும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த அம்மா அருள் ஆசையும் கிடைச்சதுன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் அது மிகப்பெரிய சொத்து, ஒரு பொக்கிஷம் அது. அப்ப போன ஆண்டு இந்த காமாக்யா தேவி வரும்போது, இது மூன்றாவது முறை நான் வரேன். ரெண்டாவது முறை வரும்போது அந்த அம்மா கிட்ட வந்து எனக்கு பரிபூர்ண 16 வருஷம் வந்து சன்னியாச வாழ்க்கை கொடுத்தேன், ஒரு வருஷம் அந்நியாச வாழ்க்கை கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம் பெருகிச்சு, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இந்த வருஷம் நான் திரும்பியும் தொடர்ந்து நான் வந்து சேவைக்கே போகணும்னு சொன்னேன். எனக்கு திருமண வாழ்க்கை எனக்கு ஈடுபாடு இல்லைன்னு அந்த அம்மாட்ட சொல்லிட்டு போனேன். என் தந்தை கொடுத்த சத்திய வாக்க நிறைவேற்றணுன்றதுக்காக திரும்பி காமாக்யா தேவி சந்திச்சு திருமண வாழ்க்கையும் நல்ல ஒரு சேவை செய்ய அருளும் ஆசையும் வழங்கணும்னு அந்த அம்மாவை தேடி வந்திருக்கேன். அதே போல அந்த திருமண வாழ்க்கை கூட பார்த்தீங்கன்னா சேவையா சர்வீஸா இருக்கணும்னு விருப்பப்படுறேன். என் தந்தை கொடுத்த சத்திய வாக்கு நிறைவேற்றணுன்றதுக்காக கண்டிப்பா அடுத்த ஆண்டு என் தந்தை திதி முடிந்த உடனே டெஃபினட்டா அவருடைய ஆசையும் அவருக்கு கொடுத்த சத்திய வாக்கும் நான் நிறைவேற்றுவேன். அது குரு அருளும் திரு அருளும் என்னுடைய பச்சையம்மன் அருளும், குலதெய்வம் தாய் பச்சையம்மன் தான் என்னுடைய தத்து தாய் அவங்க. அதே போல அருணாச்சல ஈஸ்வரர் உண்ணாமலை அம்மன் தான் எனக்கு வந்து இஷ்ட தெய்வம். அவங்க தான் என்னை வளர்த்து இன்னைக்கு ஆளாகி இருக்காங்க. நீங்க சாதாரண ஒரு மனுஷன், நீ உலக லெவலில் நான் இன்னைக்கு சேவையிலும் சரி ஒரு ஆன்மீகத்திலையும் நான் ஒழுக்கமான மாணவனா கொண்டு போனாங்கன்னா அவங்க போட்ட பிச்சை தான் என் வாழ்க்கை. இன்னைக்கு இந்த அளவு இருக்குன்னா அவங்க போட்ட பிச்சை என் வாழ்க்கை. இன்னைக்கு இந்த அளவு ஒரு சந்தோஷம் ஆனந்தம் பெருகுதுன்னா அதுக்கு எல்லாமே என் அம்மாள் தான் காரணம். முக்கிய என் தாய் தந்தை காரணம், என் குரு அகோரி பாபா காரணம். அதே போல இன்னைக்கு காமகா தேவிக்காக ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு வந்தேன். அதே போல இங்க பாத்தீங்கன்னா பொதுவா அந்த கோவிலை பொறுத்தளவு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா கன்னி பூஜைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதனும் கன்னி பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு இருக்கிற பாவங்களை நிவர்த்தி ஆகும். இப்ப ஒவ்வொரு குடும்பத்துல பெண் தோஷம், மாந்தி தோஷம், ஆன்மா தோஷம் அதிகமா இருக்கும். அந்த இருக்கிற தோஷங்களை நிவர்த்தி ஆகிற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா இஸ் காமிகா தேவி தான். காமிகா தேவின்றவங்க வந்து பராசக்தியுடைய யோனி சக்கரா தான் இது காமிகா தேவி. ஒவ்வொரு மனிதனும் இந்த தலத்துக்கு வந்து போனா ரொம்ப புண்ணியம், ரொம்ப அனுகிரகம், ரொம்ப ஆசையும் அருளும் கிடைக்கும். அதே போல ஒவ்வொரு மனிதனும் இந்த இடத்துக்கு வந்து போகணும். நீங்க வர முடியாத மக்களுக்கு உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு சப்போஸ் வீடியோ பாருங்க. அந்த வீடியோ நெட்ல பாத்தீங்கன்னா காமிகா தேவி தெரியும். இல்ல நீங்க நினைச்ச மனசுல காமிகா தேவி நினைச்சாவே அந்த அம்மா அருள் கொடுப்பா. கோவிலுக்கு வரணுன்றதுல நீங்க நினைச்சாவே அருள் கொடுப்பா. ஒவ்வொரு மனிதனும் இந்த தெய்வத்தை வணங்கி நீங்க ஆசையும் அருளும் பெறணும்னாக்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த காமிகா தேவியுடைய அந்த கலசம் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல பெரிய பணக்காரன்ற முகேஷ் அம்பானி தான் அந்த கலசம் வந்து அவருக்கு அவங்க மகனுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து தங்கத்திலே கலசம் போட்டாங்க. ஒரு முக்கியமான தலம் இது. இந்த தலத்துல வந்து நம்ம வந்து போனாவே நம்முடைய பாவங்களை நிவர்த்தி ஆகிற இடம், பாவங்கள் மோட்சம் கிடைக்கிற இடம் தான் காமாக்யா தேவி. இந்த காமாக்யா தேவிக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது என்னுடைய குரு ஆசீர்வாதமும், என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய குலதெய்வ தாய் பச்சையம்மன், ரெண்டாவது இஷ்ட தெய்வம் பார்த்தீங்கன்னா அருணாச்சல ஈஸ்வரர் உண்ணாமலை அம்மன், இவங்களுடைய அருளும் ஆசி இருக்கு. ரெண்டாவது முக்கிய காரணம் என் தாய் தந்தை தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ காலத்துல இன்னைக்கு எவ்வளோ தாய் தந்தைகள் ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு கண்டிப்பு இருக்கும். என் தாய் தந்தை சுதந்திரமா ஆனந்தமா விட்டு இன்னைக்கு நான் சேவை செய்யறேன்னா அது காரணம் அவங்க போட்ட பிச்சை தான் என் வாழ்க்கை. கண்டிப்பாக இன்னும் என் உயிர் மூச்சு உள்ளவரை இந்த உலக மக்களுக்கு தொண்டு தர்ம காரியங்களை செய்யணும். மெயினா எனக்கு என்ன ஆசைனா திருமண வாழ்க்கை நடந்தா கூட என்னுடைய சேவை நல்லடக்கம் செய்வது, அந்த பிரசாதம் எக்காலமும் நிற்கக்கூடாது. ஏன்னா அந்த நல்லடக்கம் செய்யற ஒவ்வொரு சேவையும் வந்து என் உயிர் மூச்சு மாதிரி. அது என் உடல்னா இது என் உயிர், அது உயிர்னா என் உடல் அப்படின்ற மாதிரி நான் இணைஞ்சுதான் இந்த தொடர்ந்து இந்த சேவையில இருக்கேன். தொடர்ந்து இந்த சேவை செய்யணும் அப்படின்றதான் அந்த அம்மா அருள் வாங்கிறதுக்கும் ஆசி வாங்கிறதுக்காக வந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட எல்லாருக்கும் பேசுறது. நீங்க அனைவரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அறிவோம் அறிவோம் அறிவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா இது கன்னியா பூஜை. கன்னி குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தை இருக்காங்க பாருங்க, அந்த குழந்தைங்களுக்கு பாத பூஜை பண்ணி பாவ விமோசனம் சொல்லுவாங்க. காமாख्யா தேவியை நம்ம வந்து இவங்க வழிபடும் போது ஆனந்தம் சந்தோஷம் பெறுவோம். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.
জুতো রাখো এদিকে, জুতোগুলো এদিকে রাখো, ডালা দুটো নিয়ে নেন।